நடக்குது? எல்லா கட்சி பழைய கட்சிங்கெல்லாம் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இன்னும் எங்க கட்சி தான் கேண்டிடேட்டே அனௌன்ஸ் பண்ணல. அந்த மாதிரி எந்த இடத்துல ஸ்லோ பண்ணணும், எந்த இடத்துல ஃபாஸ்டா போகணும், எப்படி நடக்கணும் அப்படின்ற விஷயம்லாம் வந்து சாருக்கு அட்வைஸ் கொடுக்குறவங்க வந்து சரி கிடையாது. சார் வந்து மற்றவங்க கொடுக்குற அவர் வந்து அவங்களுடைய இன்புட்ல தான் அவர் வந்து ஆக்ஷன் பண்றாரு. அவருக்கு கொடுக்க வேண்டிய இன்புட் எல்லாம் பார்த்தீங்கன்னா எது எது தவறாகவும் கிரவுண்ட் ரியாலிட்டியை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாம அவங்க வந்து அவங்களுக்கு பிடிச்சதே வந்து அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை அவர் உள்வாங்கி டிசிஷன் எடுக்கும்போது நிறைய டிசிஷன் தப்பாகுது. அந்த டிசிஷன் தப்பாகும் போது அது அவர் கட்சிக்கு மட்டும் கிடையாது, நிறைய பேர் அதோட அசோசியேட் ஆயிருக்காங்க, எல்லாருக்கும் அதோடைய வீக்னஸ் வருது. அதனால நான் வந்து யோசிச்சு பார்த்து நான் சார்கிட்ட சொன்னேன், என்னால் உங்களுக்கு வந்து அந்த ப்ராசஸ்ல வந்து பிரச்சனைன்னா அது வந்து வேண்டாம், அது நான் வந்து எலெக்ஷன்ல நிக்கல, நான் வந்து என்னோட இதை வந்து நான் விளைவிக்கிறேன்னு சொன்னேன். இன்னொரு எனக்கு ரொம்ப என்ன ஒரு இந்த கோவப்படுத்துற விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அந்த இன்டர்வியூக்கு மீட்டிங்க்கு நான் வந்து இன்டர்வியூக்கு போறேன். நான் அந்த இன்டர்வியூல வந்து 2-3 ஜாம்பவான்கள்லாம் இருக்கிறாங்க, அதாவது எக்ஸ்டர்னல் பீப்புளெலாம் இருக்கிறாங்க, சார் இருக்கிறாரு, எங்களுடைய இவங்க வந்து எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பர் 2 பேர் இருக்காங்க, கூட வந்து ஒரு வாரத்துக்கு முன்ன சேர்ந்த கோவை சரளா இருக்காங்க. என் மனைவி கேட்டாங்க, கோவை சரளாவால் இன்டர்வியூ பண்றதுக்காப்பா நீ வந்து அரசியலில் போய் சேர்ந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு அதுக்கு பதிலே இல்லை. அதாவது எந்தெந்த இடத்துல யார் அவருக்கு அந்த அட்வைஸ் வந்து அவங்கள அங்கே உட்கார வச்சாங்க, சாருக்கு அந்த அட்வைஸ் கொடுத்தாங்கன்னு தெரியல. யார் யாரை எந்தெந்த இடத்துல எப்படி வைக்கணும், எப்படி அவங்க ஒரு கேம்பெயினராக இருக்கலாம், ஒரு நடிகையாக இருக்கலாம், ஒரு காமெடி பண்றவங்களா இருக்கலாம், அவங்கள கூப்பிட்டு வந்து எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி இதில் வந்து இன்டர்வியூ பேனலில் போட்டு அவங்கள வச்சு எங்களை வந்து இன்டர்வியூ பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப வந்து அது வந்து இதெல்லாம் சின்ன சின்ன விஷயமா இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயம் கண்டினியூஸாக நடந்துட்டு இருக்கு. இன்னொன்று வந்து சொன்னாங்க, இங்கே வந்து நீ வந்து ஃபேஸ்புக்கில் போட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு. அதே இதில் வந்து என்னுடைய நண்பர் அவங்க வந்து எனக்கு சொல்றதுக்கே வந்து இதுவாக இருக்கு, கமிலா மேடம், கமிலா நாசர் வந்து அவங்களோடும் வந்து அவங்களுடைய what you call social மீடியாலையும் வால் போஸ்டர்லையும் எல்லா இடத்துலையும் இன்னைக்கு வந்து அரசியல்னா ஒரு கேண்டிடேட்டு ஒரு எந்தூசியாசம்ல எழுதுறது இவ்வளவுதான். இது ஒரு ரொம்ப சிம்பிளான விஷயம். எதை வந்து ஊதணும், எதை வந்து வந்து விட்டு கொடுக்கணுன்றது தெரியாம அவங்க வந்து ப்ளோ பண்ணி அவங்க வந்து பண்ணாங்க. அதுவும் நான் அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கடான்னு சொல்லிட்டு நானே வந்து அந்த இதுல இருந்து விலகிட்டேன். நான்.
அதுக்கு
போலவே மக்கள் நீதி maiam உம் செயல்படுது.
இல்லை, மக்கள் நீதி maiam செய்ய வேண்டிய கடமையை செய்து முடித்து விட்டது. அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார். அவர் சொல்லும் குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்வதற்கு நிறைய பேர் இருக்கிறார்கள் கீழ்மட்டத்தில், அவருக்கு சமமாக இருக்கும்.
உங்களுக்கும் கட்சிக்கும் மிகப்பெரிய இடைவெளி இருப்பதாகவும் வாட்ஸ்அப்ல தான் கட்சி நடப்பதாகவும் இன்டர்னல் பாலிடிக்ஸ் அதிகமாக இருப்பதாகவும் சொல்றாரு.
இல்லை, என் மீது குற்றச்சாட்டு வைக்கவில்லை, எல்லாரும் குறுக்க நிற்கிறாங்கன்னு வைக்கிறாரு. அப்படி என் மீது குற்றச்சாட்டை மறுபடி வைக்கிட்டோம், நான் பதில் சொல்றேன்.
Kamal sir,
<laughs>
அட்டன் பண்ணேன், கோவை சரளா மேடம் என்கிட்ட எவ்வளவு சொத்து இருக்குன்னு கேட்டாங்க, இந்த மாதிரியான தகவல்லாம் சொன்னாங்க.
ஆமாம்மா, அதெல்லாம் இருக்குது. அதுக்கு அவங்க கோவை சரளாவே பதில் சொல்லட்டும்.
அவர் அட்டன் பண்ணாரா இல்லையா?
அதுக்கு இது நம்ம வேற விஷயம் பேசிக்கிட்டு இருக்கோம்.
இல்ல சார், கட்சி
நாங்கள்
அவர் உங்கள் மீது புகார் சொல்லல அப்படின்றத தாண்டி ஒரு கட்சியினுடைய தலைவரா அது உங்களுடைய சோல் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லைங்க சார்.
sir, which alliance is your
அதனாலதான்.
அதுக்கு என்ன செய்யணுமோ அதை கட்சி செய்து விட்டதுங்கிறேன் நான்.
உங்களை தொடர்பு கொள்வதே கடினமா இருக்குன்னு
அந்த மாதிரி கட்சி கட்டுப்பாட்டுக்குள் இயங்காதவர்களை என்ன செய்ய வேண்டுமோ அதை கட்சி செய்து விட்டது.
அவர் நான் செஞ்ச தப்பதான் கமிலா நாசர் அவங்களும் செஞ்சிருக்காங்க. ஆனா அவங்கள வந்துட்டு நீக்கல, என்ன மட்டும் நீக்கியிருக்காங்க அப்படின்றது. அதாவது மத்திய சென்னையில வந்துட்டு தான் போட்டியிட போறதா
அவங்க அது கமீலா நாசர் அவர்கள் செய்தது அல்ல. அவங்க ஃபேஸ்புக்கில் அவங்க போடலை, யாரோ ஒருத்தங்க செய்திருக்கலாம். அதுக்கு அவங்க மன்னிப்பு கேட்டாங்க, வந்து சொன்னாங்க.
சார், ஒரே ஒரு கிளாரிபிகேஷன் தான். நேர்காணல் வந்துட்டு கட்சி நடந்து அவர் கலந்துக்கல அப்படின்னு சொல்றாங்க, அவங்க அவர் வந்துட்டு கலந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இதுல எது உண்மை சார்?
இல்லை, கலந்துக்கிறதுக்கு முன்னாடியே செய்தி போட்டது தான் எங்களுடைய குற்றச்சாட்டை தவிர அவர் கலந்துக்கலைங்கிற நான் சொல்ல, இங்கே வந்து உட்காருவதற்கு முன்பாகவே,
சார், ஆனா அறிக்கையில நேற்று வந்து அறிக்கையில நேர்காணல்ல கலந்துக்கல அப்படின்னு வந்திருக்கு சார்.
நேற்று வந்த அறிக்கையில அவர் கலந்துக்கிறவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அந்த அறிக்கை.
கலந்து கொள்வதற்கு முன்பாகவே அதை சொல்லிட்டாருங்கிறது தான் எங்களுடைய குற்றச்சாட்டு. கலந்து கொள்வதற்கு முன்பாகவே, கலந்து கொள்ளவில்லை, இருப்பினும் அதற்கு முன்பாக அறிவிச்சிருக்காரு. அறிவிக்க வேண்டியது நாங்கள் அதை தான் சொல்லியிருக்கோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.